Dharamapuri மாவட்டத்தில் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலர் ER ஈஸ்வரன் தெரிவித்தார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தருமபுரி மாவட்டத்தில் படித்த இளைஞர்கள் பலர் வேலை வாய்ப்புகள் இல்லாமல் உள்ளனர் என்றும், இந்த மாவட்டத்தைச் சேர்ந்த இளைஞர்கள், தொழிலாளர்கள் வேலை தேடி வெளியூர் செல்லும் நிலை உள்ளதாகவும், எனவே மத்திய மாநில அரசுகள் தருமபுரி மாவட்டத்தில் வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்றார். புதிய தொழிற்சாலைகளை உருவாக்க வேண்டும். பெட்ரோல், டீசல் மற்றும் சமையல் எரிவாயு உருளைகளின் விலை உயர்வால் அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் கடுமையாக உயர்ந்துள்ளதாகவும், இதனால் ஏழை எளிய நடுத்தர விவசாய குடும்பங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். எனவே சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெய்களின் விலைக்கு ஏற்ப மத்திய மாநில அரசுகள் வரிகளை குறைத்து தற்போது விற்பனை செய்யப்படும் விலையிலிருந்து 50% விலை குறைப்பில் பெட்ரோல், டீசல் விற்பனை செய்ய வேண்டும் என்றார். வன்னியர் சமூக மக்களுக்கு உள் ஒதுக்கீடு வழங்க கோரி பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் தமிழக அரசுக்கு அழுத்தம் கொடுத்து வருகிறார். இதற்கு மாற்றாக பாமக நிறுவனர் ராமதாஸ் வன்னியர் சமூக மக்கள் வசிக்கும் பகுதியில் கல்வி நிறுவனங்களை உருவாக்கி அந்த சமூக மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கடந்த 5 ஆண்டு காலமாக அம்மாவின் மறைவுக்கு பிறகு குறிப்பாக இந்த 4 ஆண்டு காலத்தில் மிக சிறப்பாக தமிழக மக்களுக்கு எல்லா வகையிலும் நல்லாட்சி தந்து கொண்டிருக்கிறது. தமிழக மக்கள் அனைவரும் முழுமையாக நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மு.க. ஸ்டாலின் ஒரு குற்ற ஆராய்ச்சி நிபுணராக எப்போதும் குற்றச்சாட்டுகளையே சொல்லிக் கொண்டிருப்பதால் தமிழக மக்கள் அவர் மீது வெறுப்படைந்திருக்கிறார்கள். எதை எடுத்தாலும் முதலமைச்சர் செய்கிற திட்டங்களை எல்லாம் நான் சொல்லித்தான் செய்கிறார்கள், நான் சொல்லித்தான் செய்கிறார் என்று இவர் முந்திரிக்கொட்டையாக சொல்வதை பார்த்து இவருக்கு ஏதோ மனநோய் ஏற்பட்டு விட்டதோ என்று மக்கள் எண்ணத் தொடங்கியிருக்கிறார்கள். எப்போது பார்த்தாலும் ஏதாவது ஒரு நல்ல யோசனையை சொன்னால் பரவாயில்லை, காலையிலிருந்து மாலை வரையிலே மைக்குக்கு முன்னால் நின்றால் ஏதாவது ஒரு புதிய குற்றச்சாட்டை கண்டுபிடித்து இந்த அரசின் மீது சொல்வதனால் இவர் மீது மக்கள் இப்போ ரொம்ப அவர்சன் ஆயிட்டாங்க, ரொம்ப வெறுப்பாயிட்டாங்க. நல்லதையே பேச மாட்டாரா இவர் அப்படி என்று நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. இவர் சொல்லி எதையும் நிறைவேற்றுகிற நிலையிலே எடப்பாடியார் இல்லை. அவர் ஒரு கிராமத்து மனிதர். கிராமத்திலிருந்து வளர்ந்து ஆளாகி ஒரு இன்னாருடைய மகன் என்கிற பெயரோடு அவர் அரசியலுக்கு யாருடைய பதவியும் பறித்து கொண்டு வந்தவர் அல்ல. ஆனால் மு.க. ஸ்டாலினை பொறுத்தவரையிலே கருணாநிதியின் மகன் என்கிற ஒரு அருகதையின் காரணமாகத்தான் அவர் இன்றைக்கு தமிழகத்திலே அரசு செய்து கொண்டிருக்கிறார். 2021க்கு பிறகு திமுகவிலே தொண்டர்கள் உழைப்பால் தேடியிருக்கிற சொத்துக்களை பாதுகாத்து கொள்ள வேண்டிய பணி ஒன்றுதான் அவருக்கு இருக்குமே தவிர கோட்டை பக்கமே அவரை மக்கள் நெருங்கி விட மாட்டார். அதுதான் அவருக்கு ஒரு மனநோயின்னு சொல்கிறேன். அவர் என்ன திமுகவிடமிருந்து தான் தமிழக பெண்களை பாதுகாக்க வேண்டுமே தவிர தமிழக பெண்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை. திமுக ஆட்சிக்கு வந்தால் மட்டும்தான் அது நடக்கும். அதுதான் உறுதியான விஷயம்.
அனைத்து இந்திய அண்ணா திமுக ஆட்சியின் மீது மக்களுக்கு மிகப்பெரிய அபிமானம் இருக்கிறது. திமுக 2006லிருந்து 2011 வரைக்கும் நில அபகரிப்பு செய்து, கந்துவட்டி செய்து, கட்ட பஞ்சாயத்து கட்சி என்று திமுகவுக்கு தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய அதிருப்தி இருக்கிறது. திமுகவை கண்டாலே மக்கள் பயந்து ஓடுகிறார். குறிப்பாக சிறு தொழிலதிபர்கள், நடுத்தர தொழிலதிபர்கள், பெருந்தொழிலதிபர்கள்லாம் திமுக வந்தால் எல்லா சொத்துக்களையும் பிடுங்கிக் கொள்வார்கள் என்கிற பயம் இருக்கிறது. ஆனால் அண்ணா திமுக அப்படி அல்ல. அண்ணா திமுக எளிய மக்களுடைய கட்சி. அண்ணா திமுக தான் வேண்டும் என்று தமிழக மக்கள் நினைக்கிறார்.